உண்மையாக சொல்கிறேன், ஊழியத்தில் இருக்கிறவங்க, ஊழியத்துக்கு வர விரும்புகிறவங்க, ஊழியத்தில் இப்போ தான் கால் வச்சிருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இடி உழுகிற மாதிரி ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், கேட்டுக்கிறேங்க. நீங்கள் ஆசைப்படுறத ஆண்டவர் ஊழியத்தில் அநேகமாக கொடுக்கவே மாட்டார். உடனே நினைக்காதீங்க ஆசைப்படுறதை செய்யக்கூடாதுன்னு. ஆசைப்படுறதை கர்த்தர் சொல்கிற சந்தர்ப்பங்கள் உண்டு, அப்பையும் செய்யணும். ஆனால் ஊழியம் என்னுடையதல்ல, உங்களுடையதல்ல, அவருடையது. அவர் சொல்றதை தான் நீங்கள் செய்யணும். அதனால அன்பானவர்களே, நீங்கள் என்னத்தை விட்டுட்டு வந்திருக்கிறீங்க, அதை நீங்கள் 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 என்னத்தை விட்டுட்டு வந்தீங்களோ அதை திருப்பி ஊழியத்துக்குள்ள கொண்டு வரதுக்கு பிசாசு பாப்பான். அதில் பயங்கர கவனமாக இருக்கணும். புரியுதோ? அப்போ அங்கே நீங்கள் அதிகாரம் உங்களுக்கு இருந்துச்சு, அங்கே உங்களுக்கு கீழே ஜனங்கள்லாம் வேலை செஞ்சாங்க. இங்கே அந்த அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள ஆசை வரும். உங்களுக்கு கீழே ஜனங்களை வைக்கிறதுக்கு, அதனால வைக்கிறதுக்கு ஆசை வரும். பட்டங்கள் பதவிகள் ஆசை வரும். இப்படி பல விஷயங்கள் நமக்கு ஆசை வரும். இப்போ உங்களுக்கு தெரியும், பழைய ஏற்பாட்டில் இருந்தும் காட்டிட்டேன் ஆகாப் கதையில், இங்கே இந்த சீமோன் கதையிலையும் காட்டிட்டேன். அந்த நம்ம விட்டுட்டு வந்த விஷயங்கள் நமக்கு திரும்ப வேண்டாம், ரொம்ப கவனமாக.